இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்ட மிருகம் இன்னும் நீங்க திருந்த பாட்டு இல்லை திருந்ததாக இல்லை மணியிலே நாம் இழந்து விட்டோம் தமிழகத்தை விட மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்களே அந்த கூட்டத்திலே மயங்கி விழுந்து அந்த ஒரு பெண்மணியை தூக்கி கொண்டு செல்கிறார்கள் தலை சாய்ந்து செல்கின்றார் தலை நிமிந்து இல்லை தலை சாய்ந்து சென்று கொண்டிருக்கின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே அத்தனை பேரும் பார்ப்போம் அத்தனை பேரும் பதறி போய் இருக்கின்றார்கள் ஒட்டுமொத்த தமிழ் மக்களே பதறி போய் இருக்கின்றார்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டியவர் முதலமைச்சர் உண்மைதானே ஆகவே இன்றைக்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டுக்கிட்ட எந்த தகவலாக இருந்தாலும் ஒரு நபர் கமிஷன் இடத்திலே தான் குறிப்பிட வேண்டும் அதிகாரிகளை வைத்து தன்னுடைய அதிகாரத்தை வைத்து இதை உண்மை சம்பவத்தை மறைத்து விடலாம் என்றால் நிச்சயமாக நடக்காது உண்மை சம்பவம் மக்கள் பார்த்து கொண்டுதான் என்பதை முதலமைச்சர் உணர வேண்டும் அது மட்டும் அங்க இருக்கின்ற கரூர் நகரத்தில் இருக்கின்ற இருக்கின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் ஏன் பதற ஏதர் மடியில கனமில்ல வழியில பயம் இல்ல அப்படி இருக்க வேணும் ஆனா உன் பயம் தெரியுது முகத்துல பயம் தெரியுது உன் சொல்ல பயம் தெரியுது மாறி அதிகாரிகள் முன்னாள் அமைச்சர்கள் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பொதுமக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார் என்பதை மட்டும் இன்னை பார்க்கிறேன் இன்றைய தினம் அந்த நிகழ்வு நடந்து போச்சு முதலமைச்சர் இரவோடு இரவாக வந்து ஆறுதல் சொன்னார் ரைட் இங்கே இருக்கின்ற துணைமுதல் அமைச்சர் ஒருத்தர் இருக்கார் உல்லாசமாக வெளிநாடு போய்ட்டார் ஏங்க இங்க பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது நாட்டு மக்கள் பதறி துடித்து கொண்டு உடனே தனி விமானத்தை பிடிச்சி வர்றாரு திருச்சி உடனே கரூருக்கு வராரு பார்த்தாரு விமானத்தில் ஏறி போயிட்டார் இவரெல்லாம் நாட்டை ஆண்டா நாடு உருப்படியாக இருக்குமா மக்கள் உயிரிழந்து துடித்து கொண்டிருக்கிற காட்சியில் கூட இவங்களுக்கு இரக்கம் இல்லை இவங்களுக்கு உள்ளாசம் சுற்றுபயணம் தான் முக்கியம் நாட்டு மக்கள் முக்கியமில்லை इनके ஒவ்வொருவரும் சிந்திக்க நேரம் சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது இவர்கள் எப்படிப்பட்டவர் என்று நாட்டுக்கு அடையாளம் காட்டப்பட்டு வருகிறது என்பதை நாம் உணர வேண்டும் ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது എങ്കേക്കേണ്ട തമിഴ്നാട്ടിലെ മക്കൾക്ക് തേവയാണ് ഉദവികളെ ചെയ്തു കൊണ്ടുക്കേണ്ട